மனித பிறவி இறைவன் நமக்கு கொடுத்த வரம். நம்ம சொல்லுவோம் இறைவன் நம்மளை படைத்தார் அப்படின்னு. ஆனா இறைவன் நம்மளை படைக்கல. இந்த ஆன்மா இறைவனால படைக்கப்படலை. இறைவன் என்னைக்கு இருக்காரோ ஆன்மா அன்னைக்கு இருக்கு அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இந்த உடம்ப கொடுத்திருக்கார் இறைவன். திக்கு தெரியாத இந்த ஆன்மாக்கு இந்த கூரை உடம்ப கொடுத்து நீ முக்தி பெறு, பூஜை பண்ணு, தபம் பண்ணு, தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லி நமக்கு இறைவன் கொடுத்த உடம்பு. உங்களால முடிஞ்சா பாட்டு பாடுங்க, பாட்டு பாடி இறைவனை தொண்டு செய்யுங்க அப்படின்னு ஞானசம்பந்தர் சொல்றார். திருநாவுக்கரசு சுவாமி என்ன சொல்றாரு? வேலை செஞ்சு கோயிலுக்கு உழவாரல் பண்ணி செஞ்சு நீங்க புண்ணியம் பெறலாம். உனக்கு பாடலாம் தெரியாது, எனக்கு எழுத்து தெரியாது, ஆனா வேலை செய். பெருக்கு வந்தா கோயிலை பெருக்கலாம், ஒட்டடை எடுத்து சுத்தம் பண்ணலாம், அதாவது உழவாளர் பணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை செஞ்சு இறைவனை போய் நம்ம சேர முடியும். அந்த உடம்புக்காக தான் இறைவனுக்கு நம்ம நன்றி செலுத்தணும்னு நமக்கு குருமார்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர் போன்ற குருமார்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய 4 குருமார்களும் ஒரு ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லியிருக்காங்க.
சைவத்துல நால்வர் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். நாவுக்கரசர் என்ன பண்ணுவாருன்னா, கோயிலுக்கு போனா உடனே போய் கடவுளை கும்பிட மாட்டாரு. உண்மையான பக்தி என்பது என்ன தெரியுமா? கோயில் பகுதியில் இருக்கக்கூடிய தூய்மையற்ற தன்மைகளை அகற்றுவது. ஒரு குப்பை கிடக்குதா குப்பை எடுத்து போடணும். புல் பூண்டுகள் தான் அதை அந்த உழவாரப்படைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு மண்வெட்டி மாதிரி இருக்கும், அதுல சுத்தம் சொல்றாரு. அப்படிதான் சுத்தம் செய்யணும். அதை அவரே சொல்றார், நிலை பெறுமாறு எண்ணுதியல் நெஞ்சே நீ வா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கமிட்டு பூமாலை புனைந்தேத்திங்கிறார்.
ஆனால் உண்மையான அன்பும் உழவார பணி திறமும் இருந்தால் ஒவ்வொரு சிவாலயத்தையும் காப்பாற்ற முடியும்.
ஆக இந்த சைவ சமயம் என்பது இறைவனை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம்.